நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள we Cootroad Salem Chennai தேசிய நெடுஞ்சாலை கடலூர் இணைப்பு சாலை வி கூட்ரோடு மேம்பாலம் அருகில் துர்நாற்றம் அடிக்கும் அளவுக்கு கோழி கழிவுகள், மாட்டு இறைச்சி கழிவுகள், தேங்காய் நார், டீ தூள், முட்டை ஓடு, ஹோட்டலில் பயன்படுத்தப்படும் பால்தீன் கவர், பயன்படுத்திய வாழை இலைகள், காய்கறி கழிவுகள் போன்றவற்றை கடை வைத்து நடத்தும் வணிகர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சாலை ஓரங்களில் கொட்டி விடுகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில் காற்றடிக்கும் போது இந்த காகிதங்கள் எல்லாம் ரோட்டில் மற்றும் ஓரங்களில் பறந்து விடுகின்றன. இதனால் அப்பகுதியில் பெரும் துர்நாற்றம் வீசுகிறது. சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் முகம் சுளிக்கும் வகையில் மூக்கை பிடித்து கொண்டு செல்கிறார்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குப்பையை கொட்டுவதற்கு தனியிடம் அமைத்து தருவார்களா என்ற கேள்வி சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கேள்வி எழுப்பி உள்ளார்கள். மற்றும் ஊராட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள்.